ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் டூப்பரான மைசூர்பாக் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது எங்கள் அத்தை செஞ்ச ரெசிபி தாங்க. ரொம்ப சூப்பராக செய்வாங்க. மைசூர்பாக் செய்கிறப்பவே நெய் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து நெய் வச்சுட்டு இருக்கிறேங்க. இப்போ ஒரு பித்தளை பாத்திரத்தில் எங்கள் அத்தை 1.5 படி அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறாங்க. சர்க்கரை மூழ்கிற அளவு தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. 1.5 படி சர்க்கரைக்கு நாங்கள் வந்து 350 கிராம் அளவு கடலை மாவு எடுத்துக்கிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் அரை லிட்டர் அளவு கணபதி ஆயில் வாங்கிட்டு வந்தேங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த அரை லிட்டர் ஆயிலில் முக்கால்வாசி ஆயில் ஒரு பாத்திரத்தில் எடுத்துட்டுங்க. 350 கிராம் அளவு கடலை மாவு வந்து அதில் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பாவு காய்ச்சிடலாங்க. நம்ம சர்க்கரையை வந்து கரைச்சி வச்சுருந்தோம்லங்க, அந்த தண்ணியை அடுப்பில் வச்சு நல்லா பாவு காய்ச்சிக்கோங்க. பாருங்கள், ஒரு கம்பி பதம் வரணும், அந்த அளவுக்கு காய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு கம்பி பதம் வந்துருச்சு அப்படின்னு எப்படி பார்க்கறதுனா, இப்போ நம்ம நல்லா காய்ச்சதுக்கு அப்புறமா கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம், அதாவது லைட்டாக ஒரு நூல் அது மாதிரி வந்து வருங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தட்டத்தில் தண்ணியை ஊற்றி அந்த பாவை விட்டு பார்த்தீங்கன்னா கரையாமல் வந்துச்சுன்னா நமக்கு வந்து பாவு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்து பாவு நல்லா ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவு வந்து ஊற்றி நல்லா கலக்கிட்டே இருக்கணுங்க. இது வந்து கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சி போயிடும். இது நாங்கள் கரெக்டாக 8 மணிக்கு செய்ய ஆரம்பித்தோங்க. 9:10க்கு தாங்க மைசூர்பாக்கு செஞ்சு முடித்தோம். ரொம்ப டைம் எடுத்துக்கோங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், நாங்கள் அதெல்லாம் நல்லா சுத்தமாக வலிச்சு ஊற்றுனதுக்கப்புறமா எங்கள் அத்தை கலக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அத்தையே செஞ்சுட்டாங்க, கைவிடாமல் கலக்கிட்டே இருந்தாங்க. என்னால் நிற்கவே முடியலைங்க, கால் வலிச்சிருச்சு. எங்கள் அத்தை கலர்ற கேப்லிங்க நான் மைசூர்பாக்கு வந்து ஊற்றுற தட்டத்தை வந்து சுத்தம் பண்ணி நெய் ஊற்றி வச்சுட்டு இருந்தேங்க. அப்போ தான் மைசூர்பாக்கு வந்து நல்லா ரெடியானதுக்கப்புறமா நம்ம வந்து அதில் ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றுனாங்க. அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சின்ன வடைச்சட்டியில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி சூடு பண்ணி அதுக்குள்ளே வந்து ஊற்றுனாங்க. அடுத்து நெய்யும் ஊற்றிட்டாங்க. பாருங்கள், நல்லா திரண்டு வரணும், இந்த பாத்திரத்தில் வந்து ஒட்டாமல் வரணும், அந்தளவுக்கு கலரிக்கிட்டே இருக்கணுங்க. இது செய்கிறதுக்கு ரொம்ப பொறுமைசாலி தாங்க இதெல்லாம் செய்யணும். இப்போ நான் காமிக்கிறேன் இல்லைங்க, இந்த மாதிரி திரண்டு வரணும். கடைசியில் வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். இந்த பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிளேட்டில் ஊற்றிக்கலாங்க. அதில் ஊற்றுனதுக்கப்புறமா எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து எங்கள் அத்தை தேய்ச்சி விட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து சூடாக இருக்கும்போதே பீஸ் போட்டுட்டாங்க. அடுத்து காலையில் எந்திரிச்சதுக்கப்புறமா அதை வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிட்டேன். ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சுங்க. நாக்கில் வச்சதையும் அல்வா மாதிரி கரைஞ்சி போச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி என்னென்ன ஸ்வீட் வேணும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.